السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அன்வாருல் அசரியத்து ஃபி ஸஹீஹி அக்பாரில் ஹயாத்தில் பர்சஹியா, திரை வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள ஆதாரபூர்வமான செய்திகள் தொடர்பான அல் அன்வாருல் அசரியா என்ற நூலை பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்புகளில் மன்னரை வாழ்க்கையில் தண்டனை உண்டு, சுகமாக வாழுதல் நல்லவர்கள் மூமினான மக்கள் சுகமாக இருப்பார்கள், தீயவர்கள் குஃபார்கள் வேதனையை தண்டனையை அனுபவிப்பார்கள். இந்த நிலை என்பது உடலுக்கும் உயிருக்கும் சேர்த்தே நடைபெறும் ஏற்படும் என்பதற்கான குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் உண்டான ஆதாரங்களை நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதைத் தொடர்ந்து இன்றைய வகுப்பில் மூத்த மார்க்க அறிஞர்களின் ஃபத்வாக்கள், விளக்கங்கள், மார்க்க தீர்ப்புகள் மற்றும் இந்த செய்தி தொடர்பான விளக்கங்கள் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். قال العلامة ابن أبي العز الحنفي رحمه الله في شرح العقيدة الطحاوية، அகீதா நூலான தஹாவியாவினுடைய அகீதா நூலான அத்தஹாவியா என்ற நூலின் விளக்க உரையில் அஷேக் இப்னு அபில் is Al Hanafi ரஹிமஹுல்லாஹ் அல் அல்லாமா பக்கம் 400வது பக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள். வகதாலிக் அதாபுல் கப்ரி, மன்னரையின் தண்டனை, யகூனு லின் நஃப்சி வல் பதனி ஜமீஅன், யகூனு அது இருக்கும், லின் நஃப்சி வல் பதனி ஜமீஅன் உயிர் உடல் இரண்டுக்கும் சேர்த்தே மன்னரையின் வேதனை இருக்கும். பித்திஃபாகி அஹ்லி சுன்னதி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவை பின்பற்றக்கூடிய மக்கள் இதில் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள், ஒன்றுபட்டுள்ளார்கள். وقال شيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அல் ஃபதாவா என்ற நூலில் பாகம் 4 பக்கம் 282 குறிப்பிடுகிறார்கள். வத்துஅஸ்ஸபு தண்டனை கொடுக்கப்படும், முத்தசிலத்தம் பில் பதனி உயிரானது உடலுடன் சேர்ந்து இருக்கும் நிலையில், வல் பதனு முத்தசிலம் பிஹா உடல் உயிருடன் அதனுடன் அதாவது உயிருடன் சேர்ந்திருக்கும் நிலையில் தண்டனை கொடுக்கப்படும். ஃப யகூனு அந்நஈமு வல் அஸாபு அலைஹிமா. ஆகவே அந்நஈம் சுகமாக இருப்பதும், வல் அஸாப் தண்டனை வழங்கப்படுவதும் தண்டனையில் இருப்பதும், அலைஹிமா பிஹாதிஹில் ஹாலி இந்த நிலையில் உயிர் மீதும் உடல் மீதும் ஏற்படும். முஜ்தமிஐனி உடலும் உயிரும் ஒன்று சேர்ந்திருக்கும் நிலையில் நயீம் சுகமாக இருக்கும் நிலையும், வல் அஸாப் தண்டனையும் ஏற்படும். ஃபகது தல்லத்தின் நுசூசு ஷர்இய்யத்து மார்க்கத்தின் ஆதாரங்கள் திட்டமாக அறிவித்து விட்டன. அலா அன்னல் அப்தான உடல்கள், அல்லதி ஃபில் குபூரி மண்ணறைகளில் இருக்கக்கூடிய உடல்கள் மீது, துனஅமு இன்பம் கொடுக்கப்படும், வதுஅஸபு வேதனை தண்டனை வழங்கப்படும் என்பதற்கான மார்க்கம் சார்ந்த ஆதாரங்கள் அறிவித்து விட்டன என்பதை, அதாவது மண்ணறையில் இருக்கக்கூடிய உடல்கள் துனஅமு இன்பம் கொடுக்கப்படும், இன்பமான வாழ்க்கையில் வாழ வைக்கப்படும் அல்லது வேதனை கொடுக்கப்படும் என்பதன் மீது மார்க்கத்தின் ஆதாரங்கள் அறிவித்து விட்டன. அடிக்குறிப்பு ஒன்றில் கொடுத்திருக்கிறாங்க. மிக முக்கியமான குறிப்பு இது. இது குறித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான குறிப்புகள் இது. ஃபல் அர்வாஹு உயிர்கள், லா துஃபாரிகுல் அஜ்சாத உடல்களை விட்டும் பிரியாது, லா ஃபித் துன்யா இந்த உலகத்திலும், வலா ஃபில் பர்ஸஹி பர்ஸஹிலும் திரை உலக வாழ்க்கையிலும் அதாவது மண்ணறையிலும், வலா ஃபில் ஆஹிரா மறுமையிலும். மிக முக்கியமான ஒரு தகவல் இது. ஃபல் அர்வாஹு உயிர்கள், லா துஃபாரிகு பிரியாது, அல் அஜ்சாத உடல்களை விட்டும் பிரியாது. அப்ப மவுத் வரக்கூடிய சமயத்தில் மட்டும்தான் பிரிந்து அடக்கம் செய்த பிறகு திரும்ப அந்த உடலுடன் சேர்ந்து விடுகிறது. அடக்கம் செய்து அங்கு வானவர்கள் வரக்கூடிய சமயத்தில் உடலுடன் உயிர் சேர்ந்து விடுகிறது. லா ஃபித் துன்யா இந்த உலகத்திலும் உயிரானது உடல்களை விட்டும் பிரியாது. வலா ஃபில் பர்ஸஹி திரை உலக வாழ்க்கையிலும் பிரியாது. வலா ஃபில் ஆஹிரா மறு உலகிலும் உயிர்கள் உடல்களை விட்டு பிரியாது. ஆகவே குல்லு ஹயாத்தின், இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். குல்லு ஹயாத்தின் ஒவ்வொரு வாழ்க்கையும், ஒவ்வொரு வாழ்க்கையும் லஹா அந்த வாழ்க்கைக்கு உண்டு, கைஃபியத்துஹா ஃபில் ஹல்க் படைப்பிலே அதற்கான ஒரு தோற்றம் ஒரு முறை உண்டு. ஹலகஹா அதை அல்லாஹு தஆலா படைத்துள்ளான். ஹலகஹா அல்லாஹு தஆலா அதை படைத்துள்ளான். துனாசிபுல் ஹல்க படைப்புக்கு தோதுவாக. சவாஉன் ஃபி ஹயாத்தி துன்யா இவ்வுலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவ் அல்லது ஹயாத்தில் பர்ஸஹி திரை உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவ் அல்லது ஹயாத்தில் ஆஹிரா மறு உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு படைப்பிற்கான தோதுவான நிலையை அல்லாஹு தஆலா படைத்துள்ளான். அதனுடைய முறை ஒவ்வொன்றுக்கும் ஒரு கைஃபியத், ஒரு முறை இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஹாதல் இஅ்திகாது, வஹாதல் இஅ்திகாத் மேலே கூறப்பட்ட இந்த நம்பிக்கை அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவினருடைய நம்பிக்கையாக இருக்கிறது, அகீதாவாக இருக்கிறது. قال الحافظ النووي رحمه الله في المنهاج, அல் மின்ஹாஜ் என்ற நூலில் ஜில்த் 17 சஃப்ஹா 200 குறிப்பிடுகிறார்கள் இமாம் நவவி ரஹிமஹுல்லா. இஅலம் அறிந்து கொள், அன்ன மத்ஹப அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவினருடைய மத்ஹப் அவர்கள் சென்ற போங்கு, இஸ்பாத்து அதாபில் கப்ரி, மன்னரையின் வேதனையை உறுதிப்படுத்தியதாகும். அவங்க உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. வகது ததாஹரத் அலைஹி தலாயிலுல் கிதாபி வஸ்ஸுன்னா, அதன் மீது குர்ஆன் சுன்னாவின் ஆதாரங்கள் வெளிப்படையாக வந்துள்ளன. வகால ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமிய்யத் ரஹிமஹுல்லா ஃபில் ஃபதாவா, ஃபதாவா என்ற நூலில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா ஜில்த் 4 சஃப்ஹா 262 குறிப்பிடுகிறார்கள், மத்ஹபு சாயிரில் முஸ்லிமீன், அனைத்து முஸ்லிம்களுடைய மத்ஹப் சென்ற பாதை என்பது, ஒபல் மாறாக சாயிருல் மிலல் அனைத்து மார்க்கத்தினரும் சென்ற பாதையாகிறது, போங்காகிறது. இஸ்பாத்து தவாபி வல் இகாபி ஃபில் பர்சஹி, திரை வாழ்க்கையில் அதாவது மன்னரை வாழ்க்கையில் கூலி வழங்குதல் அல்லது தண்டனை உண்டு என்பதில் முஸ்லிம்களில் உள்ள அனைவரும் சென்ற மதுஹபாக இருக்கிறது. وقال الإمام ابن القيم رحمه الله في الروح وبل سائر الملل, இதை நீங்க சேர்த்துக் கொள்ளுங்க. وقال الإمام ابن القيم رحمه الله في الروح, ரூஹ் என்ற நூலில் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா ஜில்த் 1 சஃப்ஹா 155 கூறுகிறார்கள், என்பகி அவசியமாகும், ஐ யுஅலம அறியப்படுவது, அன்ன அதாபல் கப்ரி வ நஈமஹு மன்னரை வேதனையும் மன்னரையில் சுகமாக இருப்பதும் தண்டனை இல்லாமல் சுகமாக வாழ்வதும் இஸ்முன் லிஅதாபில் பர்ஸ. وقال الإمام ابن القيم رحمه الله في الروح, ரூஹ் என்ற நூலில் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஜில்த் பாகம் 1, சஃப்ஹா 155இல், என்பகி ஐயுலம அன்ன அதாபல் கப்ரி வ நஈமஹு, என்பகி ஐயுலம அன்ன அதாபல் கப்ரி வ நஈமஹு, மன்னரையின் தண்டனையும் அதில் சுகமாக வாழ்வதும் இஸ்முன் லிஅதாபில் பர்ஸஹி வ நஈமிஹி, பர்ஸஹுடைய தண்டனை, பர்ஸஹில் ஏற்படக்கூடிய வேதனை, மேலும் பர்ஸஹில் திரையுலக வாழ்க்கையில் ஏற்படும் இன்பமான நிலை என்பதற்கான பெயர் என்பதை அறிந்து கொள்வது அவசியமாகும். இந்த அதாவது அதாபுல் கபர் என்பதும் அதாபுல் பர்சஹ் என்பதும் ஒரே பெயர்தான் என்பதை இங்கே இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாபுல் கபர் என்பது வ நஈமஹு என்பதும் அது அதாபுல் பர்சஹ் வ நஈமிஹி, அதாவது பர்சஹுடைய அதாபிற்கான பெயராக இருக்கிறது. வஹுவ மா பைன துன்யா வல் ஆஹிரா, அதாபுல் கபர் அதாபுல் பர்சஹ், இந்த திரையுலக தண்டனை மன்னரை தண்டனை என்பது அல்லது மன்னரையில் சுகமாக வாழுதல் என்பது இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் இடையில் நிகழக்கூடிய ஒன்றாகும். வஹுவ மா பைன துன்யா வல் ஆஹிரா, இவ்வுலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒன்றாகும் என்று இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். وقال شيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى جلد 4 صفحة 295 குறிப்பிடுகிறார்கள். ஃபஃபீ ஹாதிஹில் அஹாதீஸ் வ நஹ்விஹா, இது போன்ற ஹதீஸ்களிலிருந்தும் இந்த ஹதீஸ்களிலிருந்தும் இது போன்ற ஹதீஸ்களிலிருந்தும் இஜ்மாஉ ரூஹி வல் பதனி ஃபி நஈமில் கப்ரி வ அதாபிஹி, உயிரும் உடலும் மன்னரையில் சுகமாக இருப்பதிலும் அல்லது வேதனையில் தண்டனையில் இருப்பதிலும் ரூஹும் பதனும் சேர்ந்திருக்கும் என்பதை அறிவிக்கிறது என்ற செய்தி கிடைக்கிறது. وقال شيخ الإسلام ابن تيمية رحمه الله، شيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى அல் ஃபதாவா என்ற நூலில் பாகம் 4 சஃப்ஹா 295 குறிப்பிடுகிறார்கள், கூறுகிறார்கள், ஃபகத் அக்பரத் ஹாதிஹி நுசூஸ் இந்த ஆதாரங்கள் அறிவித்து விட்டன. அன்ன ரூஹ உயிரானது, துனஅமு மஅல் பதனி ஃபில் கப்ரி மண்ணறையில் உடலுடன் சேர்ந்தே இன்பம் கொடுக்கப்படும். இன்பமான வாழ்க்கை பெற தகுதியானதாக இருந்தால் அதற்கு இன்பம் கொடுக்கப்படும். எனவே அல் வாஜிபு அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின், முஸ்லிமான அனைத்து ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் கட்டாயமாகும். அல் இத்மினானு இலா மா அக்பர பிஹில்லாஹு தஆலா. அல் இத்மினானு மன நிறைவு கொள்வது. அல் இத்மினான என்ன அர்த்தம்? மன நிறைவு கொள்வது. இலா மா அக்பர பிஹில்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா எவற்றை அறிவித்துள்ளானோ அவற்றை நம்புவதில் மன நிறைவு கொள்வது. வ அக்பர பிஹி ரசூலு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றை கொண்டெல்லாம் அறிவிப்பு செய்திருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் மன நிறைவுடன் ஏற்றுக்கொள்வது முஸ்லிமான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் கட்டாயமாகும். قال الشيخ قال العلامة الشيخ عبد العزيز بن باز رحمه الله في الفتاوى، ஃபதாவா என்ற நூலில் பின் பாஸ் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். ஜில்த் 8 சஃப்ஹா 338. ஃபல் வாஜிபு அலைனா, நம் மீது கட்டாயமாகும். அன் நுஸத்திக பிமா ஜாஅ பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றையெல்லாம் கொண்டு வந்தார்களோ அவற்றை அனைத்தையும் உண்மைப்படுத்துவது நம் மீது கடமையாகும். மின் அம்ரில் ஆஹிரா, மறுமை விஷயங்களிலிருந்தும், வ அம்ரில் ஜன்னதி வன்னார், சொர்க்க நரக விஷயங்களிலிருந்தும், ஒமின் நஈமி அஹ்லில் ஜன்னah, சொர்க்கவாசிகளுக்கு ஏற்படக்கூடிய இன்பமான நிலைகளிலிருந்தும் சுகமான வாழ்க்கையிலிருந்தும், வஅதாபி அஹ்லின்னார், நரகவாசிகள் அனுபவிக்கக்கூடிய தண்டனைகள் தொடர்பாக வந்துள்ள செய்திகள் அனைத்தையும் உண்மைப்படுத்துவது நம்மீது கட்டாயமாகும்.
وكون العبد في القبر, وكون العبد في القبر மண்ணறையில் அடியான் யுஅذபு அவ் யுனஅமு தண்டனை வழங்கப்படக்கூடியவனாக இருப்பது, அவ் அல்லது சுகமாக வாழ வைக்கப்படக்கூடியவனாக இருப்பது, வதுரத்து இலைஹி ரூஹுஹு அவனுடைய உயிர் அவன் பக்கம் திரும்ப அனுப்பப்படும், திரும்ப கொடுக்கப்படும். குல்லு ஹாதா இவைகள் அனைத்தும் மண்ணறையில் ஒரு அடியானுக்கு தண்டனை கொடுக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, அல்லது சுகமாக வாழ வைக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, அவனின் பக்கம் அவனுடைய ரூஹ் என்பது திரும்ப அனுப்பப்படும், திரும்ப கொடுக்கப்படும். குல்லு ஹாதா ஹக்குன் இவைகள் அனைத்தும் உண்மையாகும். ஜாஅத் பிஹி நுசூசு ஆதாரங்கள் அவற்றை தெளிவாக கொண்டு வந்துள்ளன. எனவே ஃபஅலல் அப்தி அடியான் மீது கட்டாயமாகும், ஐ யுசல்லிம லிதாலிக அவற்றை ஏற்றுக்கொள்வது ஒப்புக்கொள்வது அவசியமாகும். வயுசத்திக பிகுல்லி மா அலிமஹு மினல் குர்ஆனி இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். வயுசத்திக பிமா குல்லி மா அலிமஹு மினல் குர்ஆன் குர்ஆனிலிருந்து எவற்றையெல்லாம் அவன் அறிந்தானோ அவைகள் அனைத்தையும் உண்மைப்படுத்துவது அடியான் மீது அவசியமாகும். அவ் அல்ல சஹத் பிஹி சுன்னஹ் பிஹி சுன்னஹ் ஹதீஸ் சுன்னா நபி மொழிகள், சஹத் பிஹி சுன்னத்து எவற்றில் நபி மொழிகள் ஆதாரபூர்வமாக வந்துள்ளதோ அவற்றை உண்மைப்படுத்துவது அடியான் மீது அவசியமாகும். அவ் அல்லது அஜ்மா அலைஹி உலமா உல் இஸ்லாம் இஸ்லாமிய அறிஞர்கள் எந்த விஷயத்தில் ஒன்றுபட்டு உள்ளார்களோ அவற்றை உண்மைப்படுத்துவது அடியான் மீது அவசியமாகும். ஆகவே ஃபஅஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவினர்கள் யுமினூன பி அஸாபில் கப்ரி வ நஈமிஹி மண்ணறையின் வேதனையையும் அதில் சுகமாக இன்பமாக வாழ்வதையும் நம்பிக்கை கொள்கிறார்கள். வ அன்னஹு ஹக்குன் இது உண்மையான நிலையாகும். அல ரூஹி வல் ஜஸதி ஜமீஅன் உயிர் மீதும் உடல் மீதும் சேர்த்து நடைபெறக்கூடிய உண்மையான நிகழ்வாகும். வகால அல் அல்லாமத்து அஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபதாவா, அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஃபதாவா என்ற நூலில் பாகம் 8 சஃப்ஹா 340 குறிப்பிடுகிறார்கள். வபிதாலிக் யுஅலமு, அதன் மூலமாக அறியப்படுகிறது, அன்னல் கபர, நிச்சயமாக மன்னரை, இம்மா ஒன்று, ரௌதத்துன் மின் ரியாதில் ஜன்னா, சொர்க்க தோட்டங்களில் ஒரு தோட்டமாக, சொர்க்க பூங்காக்களில் ஒரு பூங்காவாக இருக்கும். வ இம்மா அல்லது மற்றொரு சமயம் தீயவராக இருக்கக்கூடியவங்களுக்கு ஹுஃப்ரத்து மின் ஹுஃபரின் நார், நரக படு குழிகளில் ஒரு குழியாக அது இருக்கும். நவுது பில்லா. அல்லாஹ் நரக வேதனையிலிருந்து மன்னரை வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வல் அதாபு வன் நஈமு, தண்டனையும் இன்பமான நிலையும் சுகமான வாழ்க்கையும் லிரூஹி வல் ஜஸதி ஜமீஅன் ஃபில் கப்ரி, மன்னரையில் உயிருக்கும் உடலுக்குமாக சேர்த்து ஏற்படும். வஹாகதா, இவ்வாறுதான் ஃபில் ஆஹிரத்தி ஃபில் ஜன்னதி அவு ஃபின்னார், மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லது நரகத்திலும் இவ்வாறுதான் உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே சொர்க்கத்தில் உள்ளவங்களுக்கு இன்பமான நிலையும் நரகத்தில் உள்ளவர்களுக்கு வேதனை நிலையும் ஏற்படும். குல்து, ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், வஹயாத்துல் பர்ஸஹி மினல் உமூரில் கைபியத்தி, திரை உலக வாழ்க்கையாகிறது மறைவான விஷயங்களில் உள்ளதாகும். அல்லத்தி லைஸ லனா ஃபீஹா, அது எப்படியான விஷயம் என்றால் அவற்றில் நமக்கு சிவ தஸ்லீம் ஒப்புக்கொள்வதை தவிர, அதை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியே நமக்கு இல்லை என்று ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் 33வது பக்கத்திலிருந்து நாம் பார்ப்போம். சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடநூலை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.